இங்கே 666க்கும் யூனிக் சிசிக்கும் டாஸ் நடக்க போகுது. இதில் வந்து யூனிக் சிசி டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க.
பேட்டிங் ஆடுறா.
OTT cricket lovers, warm welcome to all. இன்னைக்கு டே 3க்கான ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா 666 Tiruppur versus Unique CC. இதில் வந்து யூனிக் சிசி வந்து டாஸ் ஆன் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. 666லேருந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்டில் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் ஜேபி இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கடேஷ் இருப்பார். இந்த மேட்ச்சுக்கும் சேம் ஃபார்மேட் தான். 8 ஓவர் மேட்ச், 5 பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும். 3 பவுலர் 2 2 ஓவர் போட்டுக்கலாம். 4 ஃபீல்டர்ஸ் இன்சைட் the circle இருக்கணும். யூனிக் சிசிலேருந்து பவுலர் குரு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Let's dive into the match. Here we go, first ball of the match. Good ball. First ball ரிவர்ஸில் கனெக்ட் பண்ண பார்த்தாரு. பீட்டனே இருக்கார் பேட்ஸ்மேன் ஜேபி. பால் நம்பர் 2. இங்கே edge, chance for boundary. JP பேட்லேருந்து ஒரு பவுண்ட்ரி வந்திருக்கு எட்ஜ் மூலிமா. ஒரு லக்கி பவுண்ட்ரின்னு சொல்லலாம். பவுண்ட்ரியில் அவரோட இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு batsman JP. Ball number 3. Good ball. நல்லா லைனில் எடுத்துகிட்டு வந்தார். இங்கே பீட்டன். பால் நம்பர் 4. ரிவர்ஸில் கனெக்ட் பண்ணிட்டாரு. கோஸ் ஃபார் எங்கேயோ தூக்கி வெளியே போட்டிருக்காரு. இங்கே மேக்ஸிமம் ஜேபி பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. மைட்டி ஹிட். இங்கே ஒரு 6 ரன் ஆட் ஆகுது. பால் நம்பர் 5. இங்கே எட்ஜ் கீப்பர் கைக்கே வந்திருக்கு. இந்த ball dot. Last ball of the first over. இங்கே பேக் டு பேக் 2 டாட் பால் போட்டிருக்காரு பவுலர் குரு. 2 லூஸ் பால் மட்டும் இல்லாட்டினா கண்டிப்பாக இந்த ஓவர் நல்ல ஓவராக இருந்திருக்கும். At the end of the first over 666 10 for no loss ஆடி இருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட நியூ பவுலர் ஒயிட் கார்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler around the கார்ட்லேருந்து. Ball number 1.
Good shot. இங்கே பவுலர் கைக்கு போயிருக்கு. நல்ல ஃபீல்டிங் அங்கே. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு bowler white Karthi. Ball number 2. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். லாங் ஆனில் ஒரு சிங்கிளாக மாற்றாரு பேட்ஸ்மேன் வெங்கடேஷ். பால் நம்பர் 3. இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே ஃபீல்டர் நவீன் பாபு. இங்கே குயிக் சிங்கிள், நல்லா த்ரோ வீசினாரு. டேரக்ட் ஹிட்டுக்கான முயற்சி, ஆனால் இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் கிடைக்குது. பால் நம்பர் 4. இங்கே எட்ஜ், சான்ஸ் ஃபார், நல்லா சேவ்னே சொல்லலாம். இங்கே டேரக்ட் ஹிட்டு மிஸ்ஸு. இந்த பாலை டாட் ஆகுதுங்க. என்ன நடக்குது இங்கே? ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க பேட்ஸ்மேன் வெங்கடேஷ்க்கு. பெரிய இன்னிங்ஸாக மாற்றுவாரான்னு பார்க்கலாம். பால் நம்பர் 5. இங்கே எட்ஜ், கீப்பர் கையில் பட்டு போயிருக்காங்க. நல்ல சேவ். இங்கே பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் பார்க்குறோம். எந்த ரன்னுமே போகல. Last ball of the second over. Good ball. நல்லா லைன் அண்ட் லென்த்தில் எடுத்துகிட்டு வந்தார். டாட்டோட இந்த ஓவரை கம்ப்ளீட் பண்ணுறாரு bowler white Karthi. At the end of the second over 666 12 for no loss ஆடி இருக்காங்க. ஓவருக்கு 6 ரன் ரன் ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே தேர்ட் ஓவர் போட பவுலர் குரு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் அரௌண்ட் the கார்ட்லேருந்து வருவார் right arm bowler. First one Guru to JP. இங்கே எட்ஜான்னு பார்த்தா அம்பையர் கால் மட்டும் பார்த்துடலாம். Not out signal வந்திருக்கு. இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பவுலர் குரு. பால் நம்பர் 2. நல்ல பால். இங்கே பீட்டன். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தார். எகைன் ரீ பால். இங்கே ஏச்சில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் பால் கட்டாய் நல்லா கட் பண்ணி பிடிச்சிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். லாஸ்ட் 2. குட் பால். நல்லா லைன் அண்ட் லென்த்தில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு குரு. தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலாக போட்டிருக்காரு. Last ball of the third over. இங்கே ஒரு நல்ல ஃப்ளிக், சான்ஸ் ஃபார் கேப்பில் போயிருக்குங்க. இங்கே ஒரு பவுண்ட்ரி. வெங்கட் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துகிட்டு வர்றாரு அவங்க டீமுக்காக. ஒரு 4 ரனோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 18 for no loss ஆடி இருக்காங்க 666. ரெண்டு ஓவர் போட்ட குரு 16 ரன் கன்சீட் பண்ணிட்டு போயிருக்காரு. இங்கே நாலாவது ஓவர் போட்ட பாலர் முத்துப்பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல லைன். இங்கே பீட்டன். பால் நம்பர் 2. அங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஃபீல்டர் பிரசாந்த். இங்கே ஒரு சிங்கிள், குயிக் சிங்கிள் ஓடி இருக்காரு பேட்ஸ்மேன் ஜேபி. பால் நம்பர் 3. நல்ல லைன். இங்கே பீட்டன் ஆயிருக்காரு பேட்ஸ்மேன் வெங்கட். பால் நம்பர் 4. அங்கே எட்ஜ், கீப்பர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா ரன் அவுட் சிக்னல் வந்திருக்கு. இங்கே நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட் ஒரு ரன் அவுட் மூலியமாக அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு. இங்கே நல்ல கால் கீப்பர் கிட்ட இருந்தும் பவுலர் கிட்ட இருந்தும். அதனால் இங்கே விக்கெட் எடுத்திருக்காங்க ரன் அவுட் மூலியமாக. Ball number 5. Good shot. Chance for பால் பவுண்டரி போயிடுச்சுங்க. ஜேபி அவர் பேட்லேருந்து ரெண்டாவது பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. Good shot. Next one, good line. இங்கே பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over 666 23 for 1 ஆடி இருக்காங்க. அவுட் ஆஃப் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் இளவரசன் வந்திருக்காரு. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட பவுலர் நவீன் பாபு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. First one, right hand bowler ஓத்த விக்கெட்லேருந்து. Good line. இங்கே பீட்டன். நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு bowler Naveen Babu. Last ball no ball போட்டிருந்தாரு. ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது. நெக்ஸ்ட் ஒன், குட் லைன். இங்கே பீட்டன் இருக்கிற பேட்ஸ்மேன் தொடர்ந்து ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு நியூ பேட்ஸ்மேன் அகேன்ஸ்டா. ஃபர்ஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் த்ரீ பால் வரணும். Good shot, chance for good டேக்கனாக பார்த்தா கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க பேட்ஸ்மேன் இளவரசனுக்கு. பெரிய இன்னிங்ஸாக மாற்ற வரான்னு பார்க்கலாம். இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் 4. அங்கே லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் குட் ஃபீல்டிங். அங்கே சூப்பராக ஃபீல்ட் பண்ணியிருக்காரு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும். பால் நம்பர் 5. Good ball. Slower one எடுத்துகிட்டு வந்து பேட்ஸ்மேன் டிசீவ் பண்ணியிருக்காரு bowler Naveen Babu. Last ball of the fifth over. Again slower one, again leg cutter மூலியமா தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டு இந்த ஓவர் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணுறாரு bowler Naveen Babu. At the end of the fifth over 27 for 1 அடிக்காங்க 666. இங்கே ஆறாவது ஓவர் போட பவுலர் ஒயிட் கார்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட். அகைன் த்ரீ பால் வரணும். இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. இங்கே ரன் எதுவும் இல்லை. ஃபர்ஸ்ட் பால் டாட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. லாஸ்ட் பால் கிரீஸ் நோ பால் போட்டிருந்தாரு. இந்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போது யூஸ் பண்ணி பாருங்க பார்க்கலாம். ஜேபி குட் ஷாட். இங்கே கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் டூ பவுன்ஸில் பவுண்டரி லைனை கிராஸ் பண்ணியிருக்கு. ஃப்ரீ ஹிட் பாலை ஒரு பவுண்டரியில் கிளியர் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன் ஜேபி. லாஸ்ட் டூ பிஃபோர்ல இருந்து இழுத்து போட்டிருக்காரு. இங்கே beaten. Last ball of the sixth over. Good ball. இங்கே பீட்டனாக இருக்காரு. At the end of the sixth over 666 33 for 1 ஆடிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட பவுலர் நவீன் பாபு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over. Ball number 1. Good ball. பிஃபோர்ல இருந்து இழுத்து போட்டிருக்காரு. இங்கே பீட்டன். பால் நம்பர் 3. அங்கே எட்ஜ் நல்லா டேக்கன். இங்கே ஸ்லிப் பின்னாடி இருந்தார் பிரசாந்த். சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. இங்கே எட்ஜ்னால ரெண்டாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க 666. Out the wicket loss. Second new batsman Manapparai Nagaraj வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். குட் பால். இங்கே லெக் கட் வேரியேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இங்கே beaten. Ball number 5. Good shot, chance for high in the air. Maximum. Manapparai Nagaraj first maximum clear பண்ணுறாரு அவர் பேட்லேருந்து. Great shot.
Last ball of the seventh over. Good ball. இங்கே பீட்டன். இந்த ஓவரில் வெறும் ஒரே ஒரு லூஸ் பால் மட்டும்தான் போயிருக்கு. மற்றபடி நல்லா போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு பவுலர் நவீன் பாபு. 2 ஓவர் போட்டு 9 ரன் மட்டுமே போட்டு கொடுத்து ஒரு விக்கெட் டேக் பண்ணியிருக்காரு. At the end of the seventh over 39 for 2 ஆடி இருக்காங்க 666. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போயிருக்க பவுலர் மனோஜ் வந்திருக்காரு. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் the விக்கெட்லேருந்து first one chance for கேட்சுக்கான வாய்ப்பு. கையில் பட்டு கீழே விழுந்திருக்குங்க. அங்கே ஃபீல்டர் ஒயிட் காத்தி ட்ரை பண்ணாரு, ஆனாலும் முடியல. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீ பால் வரணும். இன்னும் 10லேருந்து 15 ரன் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஃபைட்டபிள் டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியும். Ball number 2, good shot, chance for catch. சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு ஃபீல்டர் ஒயிட் காத்தி. இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க 666. அவுட் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் கார்த்தி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one. Ball number 3, good ball. பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டார். இங்கே டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் கார்த்தி. பால் நம்பர் 4, அங்கே க்ளீன் போல்டு, ஸ்டெம்பை நாக் பண்ணியிருக்காரு பவுலர் மனோஜ். இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க 666. After the wicket loss strike new batsman Arun Paul வந்திருக்காரு. பால் நம்பர் 5, அங்கே leading chance for fielder Prashanth இருக்காரு. குட் டேக்கன். இங்கே பேக் டு பேக் 2 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு பவுலர் மனோஜ். ரெண்டுமே பெரிய பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் வந்தவுடனே காலி. 666 ஃபிஃப்த் ஒன் லாஸ் பண்ணுறாங்க. ஆஃப்டர் the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் அர்ஜுன் இருக்காரு. Last ball of the first innings, hattrick பாலுக்கான chance எடுப்பாரான்னு பார்க்கலாம் பவுலர் நரி மனோஜ். அந்த பால் பீட்டனாக இருக்காரு பேட்ஸ்மேன். டாட்டோட இந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணுறாரு. லாஸ்ட் ஓவரில் மனோஜ் டெத் ஓவர்ஸில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. வெறும் ஒரு ரன் மட்டுமே போட்டு 3 விக்கெட்டை டேக் பண்ணி கொடுத்துருக்காரு. At the end of the first innings 42 for 5 ஆடி இருக்காங்க 666. 43 ரன்ஸ் வந்து யூனிக் சிசி கிட்ட ஆகிட்ட ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 48 பாலுக்கு 43 ரன் ஆடணும். ரெண்டு டீமும் எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் 43 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்டில் 2 பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் பிரதாப் இருப்பார். இங்கே ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவுலர் அர்ஜுன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்லேருந்து வருவார். Ball number 1, Arjun to Prashanth. First பாலே ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு, டேக் பண்ணாங்கன்னா பெரிய விக்கெட்டாக இருக்கும். குட் டேக்கன். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் டேக்கிங் பாலாக போட்டிருக்காரு பவுலர் அர்ஜுன். இங்கே ஃபர்ஸ்ட் பாலே பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை லாஸ் பண்ணுறாரு பேட்ஸ்மேன் பிரசாந்த். இங்கே விக்கெட் நம்பரை 1 எடுக்கிறாங்க 666. Out the wicket loss ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பூஞ்சித்தி சிவா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். குட் பால், நல்ல லைன். இங்கே பீட்டன். தொடர்ந்து 2 பால் டாட் பால் போட்டிருக்காரு. அதில் ஃபர்ஸ்ட் பால் விக்கெட் எடுத்திருக்காரு. நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு. பால் நம்பர் 3, குட் ஷாட், கவர்ஸில் தூக்கி அடிச்சுக்காரு. சான்ஸ் ஃபார், ஓ, நல்லா ட்ரை பண்ணாரு ஃபீல்டர் ரஞ்சித். இங்கே 2 ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. அவரோட எஃபர்ட்டுக்கு நம்ம சேனல் சார்பாக குடோஸை தெரிவிச்சுக்கலாம். பால் நம்பர் 4. அங்கே ஒரு ஃபிளிக், சான்ஸ் ஃபார் 2 ரனுக்கு அட்டம் இருக்கு. இங்கே 2 ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க. ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது யூனிக் சிசி போல்ல. லாஸ்ட் 2. அங்கே ஒரு ஃப்ளிக், சான்ஸ் ஃபார், இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. நான் ஸ்ட்ரைக் இந்த பிரதாப் இப்போ தான் ஸ்ட்ரைக் அன்னைக்கு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one. Last ball of the first over. Good shot. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் 2 ரன்னான்னு பார்த்தா இங்கே 2 ரனுக்கு அட்டம் இருக்குது. அங்கே மிஸ்ஃபீல்ட்னால ஈஸியாக 2 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க யூனிக் சிசி. இந்த 2 ரன்னோட இந்த ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Unique CC 7 for 1 ஆடி இருக்காங்க. இங்கே ரெண்டாவது ஓவர் போட்ட பாலர் ஜெனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அம்பையர் கால் மட்டும் பார்த்தலாம், நோ பால் சிக்னல் வந்திருக்கு. லாஸ்ட் பால் நோ பால் போட்டிருந்தாரு. Again free hit ball, good shot, chance for maximum. Poonjithi Siva அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் எடுத்துகிட்டு வராரு. ஒரு மைட்டி ஹிட், ஒரு 6 ரன் அவுட் டீம் ஸ்கோர் போர்டில் ஆட் பண்ணுறாரு. Ball number 3. Edge run gone. இங்கே ஒரு 6 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு ஜெனில். இங்கே ஒரு ஸ்வீட் ரிவெஞ்சுனே சொல்லலாம். இங்கே செகண்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க Unique CC. Out of the wicket loss strike new batsman Ajith வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். குட் பால், நல்லா லைன் ஹேண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துருக்காரு பவுலர் ஜெனில். அந்த ஒரு லூஸ் பால் மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நல்ல ஓவராக இருந்திருக்கும். இங்கே தொடர்ந்து டாட் பாலாக போட்டிருக்காரு. Last ball of the second over. நல்லா லைன், இங்கே பீட்டன். இந்த தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டிருக்காரு. இந்த டாட் பாலோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over 14 for 2 ஆடி இருக்காங்க யூனிக் சிசி. இங்கே தேர்ட் ஓவர் போட பால் அர்ஜுன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்பெல் அப்படியே கண்டினியூ பண்ணுறாங்க. Ball number 1 Arjun to Pratap. Good ball, நல்லா லைன் டிஃபென்ஸ் போயிருக்கு. Ball number 3. Good ball, இங்கே சான்ஸ் ஃபார் அம்பையர் கால் மட்டும் பார்த்தல, not out signal வந்திருக்கு. இங்கே தொடர்ந்து 3 பால் டாட் பால் போட்டிருக்காரு ball Arjun. Ball number 4. Good shot, chance for maximum. இங்கே பெரிய மேக்ஸிமம் வருது ரொம்ப நேரத்துக்கு அப்புறம். பிரதாப் பேட்லேருந்து வந்திருக்கு. ஒரு மைட்டி ஹிட். இங்கே ஒரு 6 ரன் ஆட் பண்ணுறாரு அவர் டீம் ஸ்கோர் போர்டில். Ball number 5.
Good shot. இங்கே கிரவுண்டடாக ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ரன் அவுட்டான்னு பார்த்தா 2 ரன்ஸ் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஈஸி 2 ரன்ஸ் கிடைக்குது யூனிக் சிசி போர்டில். Last ball of the third over. Good ball. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over 22 for 2 ஆடி இருக்காங்க. 2 ஓவர் போட்ட அர்ஜுன் 15 ரன் கன்சிட் பண்ணி ஒரு விக்கெட்டை டேக் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு. இங்கே நாலாவது ஓவர் போட்ட பால் ஜெனில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Ball number 1 good ball. இங்கே beaten. Ball number 2 good shot. அங்கே கல்லி தலைக்கு மேலே போயிருக்கு. இங்கே ஒரு பவுண்ட்ரிங்க. அஜித் அவர் பேட்லேருந்து ஃபர்ஸ்ட் பவுண்டரி எடுத்துகிட்டு வராரு. Ball number 4 good shot. Chance for கேட்சை miss பண்ணிட்டாரு. இங்கே விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸியாக 2 ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறாங்க யூனிக் சிசி. லாஸ்ட் 2 பெரிய ஷாட்டுக்கான டைம். சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே விக்கெட்டில் எகைன் 2 ரன்ஸ் ஓடி இருக்காங்க. அங்கே பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. கேட்ச் மிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் மேட்சையும் விட்டுருக்காரு ஃபீல்டர். இங்கே ஒரு 4 ரன் ஆட் ஆகுது. Last ball of the fourth over. Good ball. இங்கே பீட்டன். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாரு பவுலர் ஜெனில். 2 ஓவர் போட்ட ஜெனில் 17 ரன் கன்சிட் பண்ணி ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துட்டு போயிருக்காரு. At the end of the fourth over Unique CC 32 for 2 ஆடி இருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட்ட பவுலர் ரஞ்சித் எடுத்துட்டு வந்திருக்காங்க. Left arm bowler over the விக்கெட்லேருந்து. Ball number 1 top எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் நோ மேன்ஸ்ல வந்திருக்கு. இங்கே ஒரு பவுண்டரி எட்ஜ் மூலியமா ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் பிரதாப். அவர் கிளியர் பண்ற ஃபர்ஸ்ட் பவுண்டரி. பால் நம்பர் 2 இந்த பால் ஃபுல்லராக வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் 3 இங்கே ஸ்லோவர் ஒன்று எடுத்துகிட்டு வந்தார். சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பால் ரஞ்சித். இங்கே தேர்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க Unique CC. Last ball no ball போட்டிருந்தாரு. Again free hit ball. ஸ்ட்ரைக்ல new batsman Saran இருக்காரு. ஃபுல் டாஸ் எடுத்தார். சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் 2 அங்கே ஸ்லோ ரன் எடுத்துகிட்டு வந்தார். சான்ஸ் ஃபார் இங்கே பைஸில் ஒரு 4 ரன் கிடைக்குது. இந்த 4 ரன்னோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க யூனிக் சிசி. 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த பேட்டிங்கில் நிறையா டாட் ஆடிட்டாங்க. லோ ஸ்கோர் தான் விற்க முடிஞ்சது அவங்களால. அதனால் இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க 666. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.